Hi friends, இன்றைக்கி நாம் ராகி பக்கோடா செய்ய போகிறோம். மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை காலத்துக்கு தகுந்த ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் ஐட்டம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. 10-15 பூண்டு தோலோடு நசுக்கி எடுத்து வச்சுருக்குது. 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் மாசோடாப்பு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 1/4 கிலோ ராகி மாவு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்படி பிசைகிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது இதில் நம்ம அரிசி மாவை கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி மாவை கலந்துட்டு மாச்சோடாப்பை கலந்துட்டு மிளகாத்தூளையும் கலந்துடுவோம். கொட்டிட்டு இதை நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுறலாம். மிளகாத்தூளெல்லாம் காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தது. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பூண்டை போட்டுக்கலாம். நசுக்கி வச்ச பூண்டு, ஆனியன் போட்டுடலாம். ஆனியன் நிறைய இருக்க வரலும் நல்லா இருக்குங்க ராகி பக்கடா. பூண்டு வந்து இது தோலோடு நசுக்கி போடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கிள்ளி போடுறதுனாலும் போடுங்க, முழுசு முழுசாக வரும்போதும் நல்லாயிருக்கும். இதை எல்லாத்தையும் அப்படியே அந்த ஈரத்தன்மையோடு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போது தண்ணியை வந்து தொளிச்சு விட்டு தொளிச்சு விட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஓடுற மாதிரி பிசையக்கூடாது பக்கடாவுக்கு, அப்படியே உதுத்து விடுற மாதிரி பிசையணும். இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம போடும்போது இப்படி உருட்டிட்டு இப்படி உதுத்து விடுறதுக்கு நல்லா வரும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்தோம். இப்படி உதுத்து விடணும். பக்கடாவை இந்த மாதிரி உதுத்து விடணும். பக்கமாக கொண்டு போய் தான் உதுத்து விடணும். நீங்கள் அடுப்பை மெதுவாக வச்சுக்கோங்க. எண்ணெய் கையில் பட்டுக்காமல் பண்ணுங்கள், மெதுவாக பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நுரைய அடங்கின பின்னாடி ஃபுல்லாக நுரைய அடங்கிருச்சு. நுரைய அடங்கின பின்னாடி எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துருங்க. மழை காலத்துக்கு தகுந்த நல்ல ஸ்நாக்ஸ் ராகி பக்கடா ரெடி. பூண்டெல்லாம் தோலோடு அப்படியே நசுக்கி போடும்போது தான் இந்த ராகி பக்கடா ஐட்டமே எல்லாமே நல்லாயிருக்கும். மழை காலத்துக்கு தகுந்த நல்ல ஸ்நாக்ஸ் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.